அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் எப்பேற்பட்ட மாற்றத்தையும் வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இந்த வேளையில் பல அதிரடியான மாற்றங்களையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாகவே உங்களுடைய வாழ்வில் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் வித்யாகாரகரான புதன் சூரியனுடன் இணைந்து யோகஸ்தானத்தை வலுப்படுத்தும் போது பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தில் சுக்கிரன் நுழைகிறார். அது மட்டுமல்லாது ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெற்று சந்திரன் வலம் வரப் போகிறார். இப்படி பல கிரகநிலைகளில் அதிரடியான மாறுதல் ஏற்படும் போது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் ராசியின் அதிபதியான குரு பகவான் இருப்பது தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அபரிவிதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பதோடு மட்டுமல்லாது உங்களுடைய விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாற்றங்களை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது ராசியின் அதிபதியான குரு பகவான் மிகவும் அபரிவிதமான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் வலம் வருகிறாருங்க. எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் ராசியின் அதிபதியான குரு பகவான் வலம் வருவது அனைத்து வகையிலும் நன்மையும் முன்னேற்றமும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், தடை தாமதங்கள், சிக்கல்கள் என அனைத்துமே விலகி தங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பை வலுவாக ஏழாம் இடத்தில் வலம் வரக்கூடிய ராசியின் அதிபதியான குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எந்த விதமான எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் ராசியின் அதிபதியான குரு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் அவரின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு மிகவும் வலுவாக இந்த வேளையில் கிடைப்பது மிக பெரிய அளவிலான வரப்பிரசாதமாகவும் பொக்கிஷமாகவும் பார்க்கப்படுகிறது. 3 மற்றும் 11ஆம் இடத்திலும் கிடைப்பதால் எடுத்த காரியம் வெற்றிகரமாக அமையும், லாபம் நிறைந்தவையாகவும் அமைவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. சப்தமத்தில் இந்த வாரத்தின் துவக்கத்தில் சூரியன் மற்றும் புதனுடன் இணைந்து வலம் வரக்கூடிய சந்திரன் அதற்கு பிறகு சப்தமத்தில் ராசியின் அதிபதியான குருவுடன் இணைந்து குரு சந்திர யோகத்தை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதற்கு பிறகு ஆட்சி பலம் பெறுகிறார். அதற்கு பிறகு பாக்கியஸ்தானமாகிய 9இல் நுழைகிறாருங்க. சந்திரன் 26ஆம் தேதியிலிருந்து வளர்பிறை சந்திரனாக மாறுவதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் சூரியன் மற்றும் புதனுடன் இணைந்தும் அதற்கு பிறகு ராசியின் அதிபதியான குருவுடனும் இணைந்து வலம் வருவதோடு வளர்பிறை சந்திரனாக வலம் வருவதால் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், நெருக்கடிகள், சிரமங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என அனைத்தும் விலகுவதால் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திப்பதற்கான அற்புதமான யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் ராசியின் அதிபதியான குரு மற்றும் சந்திரன், சூரியன் என பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான சூழலை நிறைவாக அள்ளி கொடுக்கின்றன. சூரியன் மற்றும் புதனும் இணைந்து ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தை வலு சேர்ப்பதால் கடன் சார்ந்த தொல்லைகள், பொருளாதார ரீதியான சிக்கல்கள் மற்றும் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் என பலவற்றில் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், காரிய தடைகள் என்ற தருணத்தில் விலகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான வாய்ப்புகள் நிச்சயமாக உள்ளது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. சூரியன் மற்றும் புதனின் அமைப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டால் பல நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்ற வாய்ப்பை எந்தவிதமான சிரமமுமின்றி சந்திப்பதற்கான சூழல் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உள்ளது. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக சுகஸ்தானமாகிய நான்கில் உச்சம் பெற்று வலம் வரக்கூடிய சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் நுழைகிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு, சப்தம பார்வை, கலஸ்தரஸ்தான பார்வை மிக வலுவாக லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திற்கு கிடைக்கப் போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான வரப்பிரசாதமாக பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என பல்வேறு வகையான பணிகளில் நிச்சயமாக உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எண்ணி மூன்றே நாளில் எதிர்பாராத நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் நல்ல பல தெளிவான பாதையை சிறப்பாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாகவே தனுசு ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் அஷ்டமத்தில் வலம் வருகிறார். இறுதி தருவாயில் இருக்கிறார். இந்த வாரத்திற்கு பிறகு முற்றிலுமாக அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி முன்னேற்றத்தை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்பதில் நுழைய போகிறார். ராசிக்கு சகாயமானவரான செவ்வாயை பொறுத்தவரைக்கும் நீச்ச நிவர்த்தி பெற்று ஒன்பதில் நுழையக்கூடிய இந்த வேளையில் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிச்சயம் உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாகவே கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக மங்களகாரகனின் அமைப்பால் பல காரியங்களை தடையில்லாமல் செய்து முடிக்க முடியும். மேலும் இந்த வேளையில் மிக வலுவாக சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று வலம் வரக்கூடிய சனி பகவானுடன் இணைந்து ராகுவும் முழுமையாக மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தை வாக்கிய பஞ்சாகமத்தின்படி வலுப்படுத்துகிறாருங்க. திருக்கணிதத்தின்படி சுகஸ்தானத்தில் சனி நுழைந்திருந்தாலும் வாக்கியத்தின்படி மூன்றில்தான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே அவருடன் இணைந்து ராகுவும் இந்த தருணத்தை வலுப்படுத்துவதால் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய அத்தனை காரியங்களிலும் மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் சனி மற்றும் ராகு இணைந்து தைரியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் உத்தியோகம், தொழில் என அனைத்து பணிகளிலும் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகும். குறிப்பாக சக பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள், சக பணியாளர்கள், மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர் என அனைவருடனும் இருக்கக்கூடிய சிக்கல்களை தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. தனுசு ராசிக்காரர்களுக்கு சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த வேளையில் மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேது ஒன்பதில் இருப்பதால் பல வகையில நன்மை நிறைவாக உங்களை தேடி வரும். மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் விரைவாக கிடைப்பதோடு எதிர்காலத்தை பற்றி அச்சம் நீங்குவதோடு உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதோடு மிக பெரிய அளவிலான சிக்கல்கள் விலகி நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் தனுசு ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை என்பதை கிரகநிலைகள் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகின்றன.